வணக்கம் உறவுகளே, இது நமது வளம் வலையொலி. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எட்டயபுரம் ஆட்டு சந்தை தாங்க. வந்தோடனே சந்தைக்குள்ளே பெரிய பார்த்துங்க, பெரிய லாரி வந்திருக்குங்க. எல்லாம் லாரி ஃபுல்லாகவே மேலடுக்கு கீழடுக்கு எல்லாமே நல்லா வெள்ளாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. ஆமாம் பாருங்கள், நல்லா நிறைய இருக்குது. சந்தையும் பாருங்கள், நல்லா இருட்டு. உங்களை சந்தை பத்து மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்து நல்ல விற்பனை ஆகிக்கிட்டு இருந்துச்சுங்க. குட்டிகள் வரத்து கம்மி தாங்க. ஆனால் ரேட்டு தீயாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி வாங்கின எல்லாத்துக்குமே ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஏன்னா சந்தை நிலவரம் அப்படி தான். ஒரு நாள் இப்படி இருக்கும், ஒரு நாள் அப்படி இருக்கும். தை பிறந்தாலே வழி பிறக்குமாங்க. தை பிறந்தால் விலை தாங்க ஏறி இருக்குது. ஆமாங்க, சந்தையில் வேறு வழி இல்லை. இன்றைக்கி எல்லாருமே நல்ல ரேட்டு கொடுத்து தான் வாங்கிட்டு போனாங்க. நம்ம வாங்கினவங்களுக்கெல்லாம் நல்ல ரேட்டு தான். அதை பக்ரீத்துக்கு விற்றுட்டாங்க அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. பக்ரீத்து லேட் பண்ணும்போது கொஞ்சம் விலை குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதனால் வந்து மேக்ஸிமம் பக்ரீத்துக்கு விற்கிறது நல்லது. ஆமாம், நீங்கள் எப்போவுமே பக்ரீத்துக்கு விற்கிற மாதிரி பிளான் பண்ணி வாங்க. இல்லை அப்படின்னா ரேட்டு கம்மியாக வாங்கணும். அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு ஆடு வாங்குறவங்க வாங்குங்க, அது ரொம்ப நல்லது. பாருங்கள், இதெல்லாம் கறிக்கு தாங்க. எல்லா குட்டியும் பெட்டை ஆடுகள் கறிக்கு தான் எல்லாமே போச்சு. ஆமாம், விலை வந்து உங்களுக்கு ஒரு குட்டி ஆறுரூவா ஏழு ரூபா அந்த மாதிரி போகும். எல்லாமே முன்ன பின்ன இருக்குங்க. அதெல்லாம் வந்து இதுதான் போயிருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில இதில் சொல்லிடுவேன், ஏன்னா அது அவங்களுக்கு நம்ம தெரிஞ்சவங்கன்னா சொல்லிடுவேன். சில பேர் மனசு கஷ்டப்படுவாங்க, சில பேர் சொல்லக்கூடாதும்பாங்க, சில பேர் அதில் விலை வச்சுருக்கோம் அப்படிம்பாங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடாது. அப்போ தான் அது நமக்கு ஒரு நம்ம ஒரு யூடியூபர்ஸாகவும் இருக்கோம். ஆடு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பிரச்சனையை நம்ம சந்திக்கக்கூடாது. ஏன்னா அது நம்ம சந்தையில் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து யார்கிட்டையும் முகம் சுளிக்கிற மாதிரி நடந்துக்கிறக்கூடாது. அதை நம்ம மேக்ஸிமம் நிறைய பேருக்கு சில முரண்கள் வந்துடும். அப்போ நம்ம வந்து வீடியோலாம் டெலீட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். இல்லை அப்படின்னா அந்த பகுதியை நீக்கிடுறோன்னு சொல்லுவோம். இந்த குட்டியெல்லாம் இருபத்தி மூணு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படி நம்ம சொல்லிடுவோம். அதனால யாருமே நம்ம பெருசுப்படுத்த வேண்டாம். நம்ம யார் மனசும் துன்புறுத்தணுமோ இல்லை. அப்படியே ஏதாச்சும் ஒரு பதிவு வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம பார்க்குற வியாபாரிகளோ, இதில் நம்ம நிறையா வியாபாரிகளோட ஆடுகளை போடுவோம், அவங்களோ யாரோ சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுவோம். யாரும் நினைக்க வேண்டாம். எல்லாத்துக்கும் அதுதான். ஏன்னா நம்ம வந்து ரெகுலராக அந்த எட்டயபுரம் சந்தைக்கு வர்றதுனால அதை நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆமாம், கறி ஆடுகள் வந்து இன்றைக்கி விலை வந்து கூட ரேட்டு போய்கிட்டு இருக்குது. அதனால பெட்டை ஆடுகளும் நிறைய பேர் வாங்க வந்திருக்காங்க. ஆமாம், நிறைய பெட்டை ஆடுகள்லாம் விலைக்கு போய்கிட்டே தாங்க இருந்துச்சு. எல்லாமே காலி ஆயிடுச்சு. அப்போ கறி தேவை வந்து அதிகமாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஒரு ஆடு வந்து விற்பனை ஆகலை அப்படின்னா அங்கே கறி தேவை கம்மியாக இருக்குது. அப்போ ஆடுகள் வந்து நிறைய போய்கிட்டு இருக்குது அப்படிங்கன்னா கறி தேவை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லாமே நாட்டாடு, எல்லா ஆடும் கலந்தான் கிடக்கு, மயிலம்பாடியும் கிடக்கு, எல்லாமே இருக்குது. ஆமாம், இதெல்லாம் கறிக்கு தான் மேக்ஸிமம் வாங்குவாங்க. வளர்ப்புக்கு ஒன்று ரெண்டு வாங்குவாங்க, ஆனால் மேக்ஸிமம் கறிக்கு தான் வாங்குவாங்க.
இதெல்லாம் பதிமூணுக்கு மேலே முடிஞ்சுங்க. நல்ல ஆடு, ஆனால் ஒரிஜினல் ஜாதி தான். ஆமாம், குட்டியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு மாதம் வளர்த்தாலும் அடுத்த மாதம் நல்ல ரேட்டுக்கு போயிடும். அடுத்து நம்ம விற்றோம்னா வளர்த்து விற்றாலுமே நல்ல க ரேட்டுக்கு போகும். இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டும் உங்களுக்கு அதுக்கு தக்கன இருக்குங்க. பொட்டு குட்டியெல்லாம் நானூற்றம்பது போயிடுச்சு. அதே மாதிரி உங்களுக்கு மயிலம்பாடி நானூற்றி முப்பது, ஒன்று ரெண்டு பேர் நானூற்றம்பது வரைக்கும் விற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு தான். ஆனால் நம்ம யாருன்னு தெரியல. ஆனால் நானூற்றி முப்பது முப்பத்தஞ்சு வரைக்கும் போயிடுச்சுங்க. இதெல்லாம் பாருங்கள், பெட்டை ஆடுகள் தான். இதுவும் கறிக்கு தான். நல்ல கடாய், நல்ல பெரிய கடாய். அதெல்லாம் வயசான கடாயாக இருக்கும், அதனால தான் கொண்டு வருவாங்க. இல்லைன்னா வச்சுருப்பாங்க. நம்ம ஒரு வாரமாக வீடியோ போடலாங்க. ஏன்னா நம்ம கடை சந்தையில் எடுத்த வீடியோவும் பதிவு பண்ண முடியல. நம்ம கோயிலுக்கு போயிருந்தோம், பாத யாத்திரை முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. அப்படி நம்ம நிறையா வீடியோ போட முடியாத நிலமை. ஏன்னா நம்ம நடந்து போயிட்டு ரொம்ப டயர்டாயிட்டோம். முருகனை தரிசனத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அங்கே வந்தோம். பாருங்கள், நம்ம இந்த குட்டியெல்லாம் நல்லா ஒரு பதிமூணுக்கு மேலே தான் போச்சு. நல்ல குட்டிகள். ஆமாம், ஒரிஜினல் ஜாதி தான், நல்லா தரமாக இருக்குது குட்டியெல்லாம். தெளிவு. ஒன்று ரெண்டு தான் இந்த காரு கிடக்கு பாருங்கள், அது மாதிரி கிடந்துச்சு. மற்றதெல்லாம் நல்லா தெளிவு தான். அதெல்லாம் நம்ம குட்டியெல்லாம் சொல்லணும்னா, ஏன்னா எல்லாமே இருக்கும், கலந்து தான் இருக்கும். அதை நம்ம பார்த்து வாங்கி சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த குட்டியும் சின்ன குட்டி தான் இருந்தாலும் இதுவும் நல்ல ரேட்டுக்கு தான் போச்சு. பதிமூணு ரூபாய்க்கு மேலே தான் சொன்னாங்க. ஆனால் யார் வாங்கினான்னு தெரியலங்க. நம்ம இரவு நேரம், இரவு பத்து மணிக்கெலாம் சந்தை ஆரம்பிச்சிருச்சு. சந்தை நம்ம வியாபாரம் குட்டிகள் வரத்து கம்மி தான். ஆனால் வியாபாரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. குட்டி இந்த குட்டி எப்படி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கவும் இல்லை. ஆமாம், பாருங்கள், இதுவும் மொத்தமாக நம்ம தெரிஞ்சவங்க தான் கொண்டு வந்திருந்தாங்க. குட்டிகள்லாம் நல்லா நிறைய கிடந்துச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் உடஞ்சிருந்துச்சி. அதை நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. கொஞ்சம் தெளிவு இருந்தால் தான் குட்டிகளை எல்லாருமே விரும்புவாங்க. நம்ம சொன்னோம் பார்த்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனால் குட்டிகள் வந்து இது அவ்வளோவா ரொம்ப நேரம் விற்பனை ஆகாம தான் இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், நாட்டுக்குட்டி தான் நல்லா தரமாக இருக்குது. ஆமாம், நல்லா பெரிய பெரிய குட்டிகள் தான். கொம்பெல்லாம் முளைச்சிருச்சு. மப்பு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அந்த பாலிஷ் தாங்க. குட்டியை எப்போவுமே வாங்கும்போது இந்த பாலிஷை பார்த்து தான் வாங்குவாங்க. இதெல்லாம் பதினாலு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு தெரியல. இதெல்லாம் பொட்டு குட்டி தான் பாருங்கள், சூப்பராக இருக்குது குட்டியெல்லாம். நல்லா பருவட்டு குட்டிகள் எல்லாமே கலந்தான் கிடக்கு. இதெல்லாம் பதினாலு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன ரேட்டு போச்சுன்னு தெரியலை. ஆமாம், வியாபாரி சொன்ன விலை வந்து பதினாலு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது என்ன ரேட்டு போச்சுன்னு தெரியல. பொட்டு குட்டிகள் வந்து எப்போவுமே நீங்கள் பார்த்து பொறுமையாக வாங்கணும். பக்ரீத்துக்கு வளர்க்க போகிறீங்களா இல்லை அப்படின்னா நான் வளர்க்கணும்னு வளர்க்கிங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணி தெளிவாக பார்த்து வளர்க்கணும்.
அவங்க ஒருத்தன்ட்டையும் போய் பேசி நம்ம ஜெயிக்க முடியாது. அவங்க நம்மளோட
இதுவும் பாருங்கள், பொட்டாடு தான். இதில் பெட்டையாடு கிடா குட்டி எல்லாமே இருந்துச்சு.
தெளிவாக இருப்பாங்க.
ஆமாம், இதெல்லாம் ப பதினாலு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன பன்னெண்டு பதிமூணுக்குள்ளே வாங்குவாங்க. ஏன்னா கறிக்கும் நல்லா கறி விழும். ஆமாம், மற்ற ஒன்று ரெண்டு விழாது, மற்றெல்லாம் நல்லா கறி இருக்கும், மப்பு இருக்குது உங்களுக்கு.
தான் அவங்க. என்ன பண்ணலாம்?
அதனால் வந்து எல்லோரும் வாங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். பாருங்கள், இதுவும் நல்ல கிடா ஒன்று கிடக்கு, நல்ல பெரிய கிடாய் கிடக்கு. நல்ல குட்டியும் ஜாதி குட்டி தான்.
அதாவது நம்ம எல்லாமே சுத்தமாக சுத்தமாக நம்ம எதிர்பார்த்தோம்னா சில நேரங்களில் கிடைக்காது. இருந்தாலும் நல்ல குட்டிகள் வரும். நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு யார் யாரெல்லாம் உங்களுக்கு இந்த மழைக்கு மழைக்கு மழை காலங்களில் குளிர்காலங்களில் வாங்கினாங்களோ அவங்களுக்கு நல்ல ரேட்டு தாங்க. ஆனால் இப்போ வாங்குகிற எல்லாமே இனிமேலும் ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லா மக்களுமேவும் காசு கையில் வர ஆரம்பிச்சிரும். அப்படிங்கும்போது மழை காலம் முடிஞ்சிருச்சு. அப்போ எல்லா பண்ணையாளர்களும், அதாவது மழை காலங்களில் சில பேர் வளர்க்க விரும்ப மாட்டாங்க. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், நல்ல பெட்டை ஆடு தான், பெருவெட்டு ஆடுகள். ஆமாம், நாட்டாடுலேயே நல்ல பெருவெட்டாக இருந்துச்சு, நல்ல தரமான ஆடுகள் தான். அப்போ பண்ணையாளர்களை எல்லாருமே வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க, புது பண்ணையாளர்கள். அப்போம்போது நம்ம வந்து அவங்க கூட போட்டி போட வேண்டியிருக்கும். அவங்களும் நிறைய தரகர்கள் எல்லோரும் வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது நமக்கு நினச்ச ரேட்டு கிடைக்காது. அப்போ ரேட் வந்து என்ன அப்படின்னா கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். ஐயா சந்தையில் வந்தோம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ இல்லைன்னா அலைஞ்சு திரிஞ்சு வெளியே எடுக்கணும். வாய்ப்பு வரும்போது நல்ல குட்டிகளை பார்த்து எடுக்கிறதுல ஒரு பண்ணையாளர் சக்ஸஸ் அதில் தாங்க இருக்குது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நோய் மேலாண்மை அதே மாதிரி குட்டி வாங்குறது விற்கிறதுல இருக்குது. கெடா குட்டி தாங்க. ஒரு குட்டி பதினாறு ரூபா சொன்னாங்க. நல்ல நல்ல சூப்பர் குட்டியாக இருந்துச்சு, நச்சுன்னு இருந்துச்சு, கன்னி குட்டி தான். நீங்கள் எப்போவுமே பண்ணை கா பண்ணையில் வளர்க்கும்போது இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். புதுசாக வளர்க்குறவங்க நம்ம வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன தகவல்னாலும் கேளுங்க, நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லுவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவசரப்படாமல் குட்டிகளை எடுக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக வளர்க்குறவங்க வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க நிறைய பேர் கால் பண்ணுறாங்க, அவங்ககிட்டையும் அதான் சொல்கிறோம். குட்டியோட நோய் மேலாண்மை தெரிஞ்சுக்கிடணும். ஒரு குட்டி எந்த குட்டியை வளர்க்கணும், எந்த குட்டி மார்க்கெட் இருக்குது, எப்போ இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வளர்த்திங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. கிட்டாயை பாருங்கள், இதெல்லாம் இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. நல்ல குட்டி, ஆறு பல்லு கிட்டாயி, நல்லா த சரியான கிட்டாய். உங்களுக்கு உயிரடைக்கு எப்படியும் ஒரு ஐம்பத்தாறு கிலோ தாண்டி இருக்கும். அப்படிங்கும்போது நமக்கு தெளிவு வந்து நமக்கு தான் இருக்கணும். நம்ம சொல்கிறோம், ஆனால் நிறைய பேர் கேட்காம அதிக விலைக்கே கொடுத்து வாங்குறாங்க. நமக்கே கஷ்டமாக இருக்குது. நம்மகிட்ட வந்து குட்டி கேட்டுட்டு நம்ம ஒரு குட்டியை வந்து கம்மியாக வாங்கி தரோன்னு சொன்னால் அவங்க சரி நம்ம வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சி போகிறாங்க. ஆனால் ரேட்டு அதிகமாக தான் வாங்குதாங்க. நம்ம நூறுரூவா கமிஷன் நேரடி கமிஷன் வைக்கும், அதவே அவங்க விரும்பலை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ பண்ணையில் போய் நம்ம என்ன சக்ஸஸ் அடைய முடியும்? இதெல்லாம் பாருங்கள், நல்லா உங்களுக்கு கொடியாடு தான், நாட்டாடு, கர்நாடகா பிரீடு எல்லாமே இருக்கும். குட்டி வந்து நல்லா பாருங்கள். ஆமாம், ஏன்னா இன்றைக்கி வெள்ளாடு ரேட்டும் தீயாக தான் இருக்குது. ஆமாம், இதெல்லாம் அவங்க பதினாறு சொல்லுவாங்க, பதினாறு சொல்லி அப்படியே குறையும். நம்ம பார்த்து எடுக்கணும். ஆமாம், குட்டிகள்லாம் இதெல்லாம் பொட்டாடு நாட்டாடு எல்லாம் கலந்து கிடக்குங்க. ஆமாம், ஆவரேஜ் ரேட்டு சொல்லுவாங்க, ஆனால் என்ன ரேட்டு சொல்லுவாங்கன்னு தெரியல. நம்ம இவங்கள்ட்ட விலை கேட்கல. குட்டி ஆனால் பாருங்கள், எல்லாமே வந்து எல்லா குட்டிகளும் கலந்து கிடக்கு, எல்லா தரமான குட்டிகளும் உள்ளே கிடக்கு.
இது பெட்டை ஆடுகள் தான். ஆமாம், பெட்டை ஆடுகள் ஒன்று ரெண்டு கடா குட்டி கிடக்கு. ஆமாம், எல்லாம் கறிக்கு தான் போகும். கறிக்கு மேக்ஸிமம் ஏற்றிடுவாங்க வண்டி வண்டியாக கறி வட்ட வட்டம். ஆமாம், நீங்கள் சந்தைக்கு வந்தீங்கனாலே பார்த்தாலும் தெரியும், கறிக்கு நிறைய குட்டிகள் போய்கிட்டு தான் இருக்கும். இன்றைக்கி கறிக்குட்டியோட டிமாண்டு தான் பெட்டை ஆடுகள் புருவைகள் அதிகமாக வாங்கிட்டு இருக்குது. ஏன்னா புருவைகள் கிடைக்கும், ஆனால் கறிக்குட்டி கிடைக்காது. கறிக்குட்டி ரேட்டும் அதிகம். அப்போ நம்ம புருவைகளை அதிகமாக விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கருப்பு ஆடு நல்லா சுத்த கருப்பு. ஆமாம், ஒன்று பதினஞ்சு சொல்லிகிட்டு இருந்தாங்க, ஒன்று இருபது அப்படி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆமாம், நீங்கள் வந்து எப்போவுமே தெளிவாக அந்த குட்டிகளை வாங்குறதுல முறையாக எல்லாமே பண்ணணும். நீங்கள் ப சந்தைக்கு வரும்போது கவனமாக பொறுமை அவசியம். பொறுமையோடு வாங்கினா மட்டும்தான் ஆடுகள் வாங்கி ஜெயிக்க முடியும். ஏன்னா குட்டிகள் வந்து எல்லா தரமான குட்டிகளும் இரவு நேரங்களில் வாங்கும்போது உங்களுக்கு கவனம் ரொம்ப தேவை. ஆமாம், குட்டியை வாங்கிட்டு போய் முழிக்கக்கூடாது. பொறுமையாக ஒவ்வொரு குட்டியாக பார்த்து வாங்கணும். சந்தை நிர்வாகமும் அவங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாது. எல்லோரும் நைட்டு வந்துடுறதுனால அவங்க பண்ணுதாங்க. அவங்க ஆடுகள்லாம் இறங்கிருது. ஆனால் குட்டிகள்லாம் நல்லா கம்மியாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நிறைய குட்டிகள் உங்களுக்கு தைக்கு முன்னாலே முடிஞ்சதுனால இப்போ குட்டிகள் வரத்து கம்மியாக இருக்குது. இருக்கிற குட்டியும் இன்னும் குறையத்தான் செய்யும், ரேட்டு கூடத்தான் செய்யும் கண்டிப்பாக. அப்போ முன்ன வாங்கி வச்சவங்களுக்கு நல்ல ரேட்டு இருக்கும் கண்டிப்பாக. அவங்க குட்டியெல்லாம் பக்ரீத்துக்கு எப்படியும் ஐநூறுரூவா தாண்டிடும், உறுதியாக தாண்டும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மார்க்கெட் அப்படி தான் இருக்குது நிலவரம். முன்ன வாங்கி வச்சவங்களுக்கெல்லாம் குட்டி நல்ல ரேட்டுக்கே போகும். ஆமாம், பாருங்கள், இதெல்லாம் நல்ல பருவட்டு குட்டி தான் வளர்த்துருக்காங்க, வளர்த்து தான் இது பண்ணாங்க. இதெல்லாம் உங்களுக்கு பதினேழு கிட்ட முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நல்ல குட்டி, பெருவெட்டு குட்டி. இன்றைக்கி வளர்த்து இந்த மாதிரி குட்டியெல்லாம் நல்ல ரேட்டு போச்சு. ஆமாம், இதெல்லாம் சீனி ஆடு நல்லா, ஆனால் கிடா குட்டி தான், நல்லா பருவட்டு கிடாய், நல்லா தரமாக இருந்துச்சு. நம்ம வந்து நேரடி விற்பனையை பண்ணுறோம். ஆமாம், மறைமுகமாக பண்ணுறதில்ல, மறைமுக கமிஷன் வைக்கிறதில்ல. நேரடியாக அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க அதை வாங்கி தருவோம். பிடிச்சிருந்தா வாங்கி தருவோம். இன்றைக்கும் வந்திருந்தாங்க நம்ம சப்ஸ்கிரைபரு. ஆனால் அவங்களுக்கும் வா வாங்கி கொடுக்க முடியல. ஏன்னா ரேட் அதிகமாக இருந்துச்சு. நம்ம அடுத்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். நமக்கு தெரிஞ்சவங்களும் நம்ம ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் நீங்கள் அடுத்து வாங்கிக்கிட்டலாம் பொறுமையாக இருங்க. ஏன் அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னால் பன்னெண்டு ஐநூறுக்கு வாங்கி கொடுத்த குட்டி இன்றைக்கி வந்து அதே குட்டி பதினா பதிமூணு ஐநூறுக்கு போயிடுச்சு. ஆயிரரூவா ஜோடி எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது நம்ம அதில் பெரிய லாபம் பார்க்க முடியாது. அதனால் பார்த்து நம்ம எப்போவுமே பொறுமையாக வாங்கினோம்னா நமக்கு கொஞ்சம் நல்லது. இல்லை அப்படின்னா நமக்கு கஷ்டம்தான், அதையும் பார்த்துக்கிடணும்.
இதெல்லாம் பாருங்கள் சந்தை, அதாவது காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் எடுத்தது, ஒரு ஏழு மணி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கூட்டம் வந்து அந்த இடத்துல முடிஞ்சிச்சு. கா நைட்டு ஃபுல்லாக அங்கிட்டு இருக்கும் அந்த வரிசையாக இருக்கிறதுல. அதுக்கப்புறம் ஃபுல்லாமே இந்த டேங்க் கிட்ட வந்துடுவாங்க எல்லாருமே. அங்கே தான் குட்டிகள் எல்லாமே போடுவாங்க. குட்டிகள் அங்கே விற்பனை ஆகும். ஆமாம், இப்படித்தான் சந்தை வந்து ரொட்டீனாக நடந்துகிட்ருக்கும். நாளைக்கு வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை வந்து உங்களுக்கு வெள்ளாட்டு சந்தை ஃபுல்லாகவேவும். வெள்ளாட்டு சந்தையில் வெள்ளாடுகள் அதிகமாக வரும். நாளைக்கும் கொடியாடும் நல்ல ரேட்டுக்கு தான் போகுங்க, கம்மியாக போகாது. யாரும் நம்ம கம்மியாக கிடச்சிருன்னு வந்துடாதீங்க. நம்ம அடித்து திறமையாக வாங்கினோம்னா ஓரளவு இருக்கும். ஆனால் ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்புறம் ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னுலாம் யாரும் வர வேண்டாம். இதெல்லாம் கறிக்குட்டி தான் நல்லா. ஆமாம், ஜம்முன்னு நல்லா வளர்த்துருக்காங்க. நல்ல வளர்ப்பு. பக்ரீத்துக்கும் நல்லா இருக்கும். பல்லெல்லாம் போட்டிருக்காது. ஆமாம், இன்றைக்கி மய பொட்டுக்குட்டி கிடாய் வந்து ரேட்டு வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. நானூற்றி அறுபது எழுபதுக்கெல்லாம் விற்றுருக்காங்க. ஆமாம், நீங்கள் பொட்டுக்குட்டி வளர்த்தாலும் இன்றைக்கி நல்ல ரேட்டு தான். பக்ரீத்துக்கு கண்டிப்பாக ஐநூறுரூவா தாண்டி தான் போகும் நாட்டுக்குட்டிகள் எல்லாமே. பாருங்கள், இதுவும் பொட்டுக்குட்டி தான். ஆமாம், இதுவும் முடிஞ்சிச்சு அப்படின்ட்டாங்க. இவங்க எப்போவுமே ரேட்டு கம்மியாக வாங்க முடியாது. இவங்க எப்போவுமே நல்ல வியாபாரத்தை நல்ல, அதாவது நல்ல குட்டியை கொண்டு வருவாங்க, நல்ல ரேட்டுக்கு விற்பாங்க. ஆமாம், இதுவும் நல்ல குட்டி தான். உங்களுக்கு ஆவரேஜ் பதினாலு கிலோ இருக்கும். ஒரு குட்டி ஒன்று ஒம்பது ரூபா கரைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது பெட்டையாடு எல்லாமே கறிக்கு தான் போகும். இதுவும் பாருங்கள், எல்லாமே நல்ல பெரிய வீட்டு ஆடுகள் தான். இது ஆடுகள்லாம் ரேட்டு தான் அதிகம் போகணும். ஒரு ஆடு ஒன்று பதிமூணு பதினாலு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம கொஞ்சம் அனுசரித்து கேட்கலாம். அனுசரித்து கேட்டு பார்த்தா கொடுப்பாங்க. மொத்தமாக வாங்கினா ரேட்டு குறையும். நீங்கள் ஒன்று ரெண்டு வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரேட்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்மகிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க. காரணம் அதான். ஏன்னா அவங்க அலைஞ்சு திரிஞ்சு வாங்குறதுனால அந்த பிரச்சனை இருக்குது. பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா குட்டி நல்லா போட்டிருக்கு, நல்லா வளர்க்கும். ஆமாம், ஆடுகள் கன்னி ஆடுகள் வகையை தான். பாருங்கள், ஆடுகளும் நல்லா பெரிய பெரிய ஆடுகளாக இருக்குது. பெருவெட்டு ஆடுகள் தான். குட்டி நல்லா வளர்த்துருக்கு. ஆமாம், இன்னும் வளர்க்கும், நல்லாவே வளர்க்கும். அதனால் எதுவுமே நினைக்க வேண்டாம். ஆனால் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். முடித்து வாங்கி போட்டு அவங்க ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஜோடி வந்து ஒம்பது ரூபாய்க்கு கேட்டு பார்த்தோம் நம்ம. ஆனால் அவங்க கொடுக்கல. ஆனால் இருபத்தி மூணு ரூபா இருபத்தி நாலு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள், செம்மறி ஆடு எப்படி ஒன்றுக்கு முன்னா ஒன்றுக்கு முன்னா சுற்றிக்கிட்டே இருக்குன்னு. எங்கேயும் போகாதுங்க.